Hi friends, welcome back to Sandhya's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கைக்கீரைங்க. இதுக்கு முற்றிலும் வந்து ஆர்கானிக். இதில் வந்து எந்த பூச்சிக்கொல்லி எதுவுமே அடிக்கல. இப்போ இந்த தலையை வச்சு தான் நாம் வந்துட்டு முருங்கைக்கீரை சாதம் செய்ய போகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முழுமையாக வீடியோ பார்க்கலாம். இந்த தலை வந்துட்டு பாருங்கள், லீவ்ஸ் எல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு எந்த பூச்சி எதுவுமே இல்லை. இத்தனைக்கும் இதில் எந்த மருந்துமே அடிக்கலை. லீவ்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். நான் வந்து தாளிக்கிறேங்கிறதுனால கொஞ்சம் கொழுந்தாவே எடுத்துக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். எண்ணெயில் போடும்போது பொறு பொறு பொறுன்னு கருவேப்பிலை மாதிரி பொரிஞ்சிரும். அப்போ சாப்பிடவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, முருங்கைக்காய் இருக்குது. அவங்கள ஒரு நாளைக்கு பருப்பு சாதம் செஞ்சு அதையும் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடைச்சாச்சு. இப்போ இவங்கள தான் நம்ம விறகடுப்பில் வச்சு முருங்கைக்கீரை சாதம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து வெங்காயத்தை மெல்லிசு மெல்லிசாக அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சாதான் வெங்காயம் பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பாடு தாளிக்கிறங்கும் போது சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வரமிளகா, முருங்கைத்தழை, சாதம், எண்ணெய், கடுகு இது மட்டும்தான். இதுக்கு தக்காளி எதுவுமே தேவையில்ல. உப்பு உள்ளே இருக்க மறந்துட்டேன், அதை எடுத்துகிட்டு வந்து சேர்த்து நம்ம வணங்க போகிறோம். இப்போ இது வந்துட்டு வந்து காலிஃப்ளவர் சில்லிக்காக, வெறும் முருங்கைக்காய் சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன். இவங்களையும் பொரிச்சு வச்சுட்டு எல்லாம் நாம் சாப்பிட போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சமைக்கிறதுக்காக நான் பாலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா தென்னை மரத்தில் நிறையா வரும் இந்த பாலை, இதான் சீக்கிரமாக நெருப்படிக்கும். ஸோ பார்த்தீங்களா, இது வந்து பஞ்சாடைன்னு சொல்லுவாங்க. இது வச்சா சீக்கிரமாக நெருப்பு பிடிச்சிக்கும். இப்போ நம்ம வடச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து கடலக்கொட்டை எண்ணெய் தான், ஆட்டின இடத்துலேயே வாங்கினது. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். அடுப்பு நல்லா பிடிச்சிச்சு. சிம்பிள் தான், ஈஸியாக இருக்கும். அது விறகுல வச்சு சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வரமிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இது வெங்காயம் வணக்கிறதுக்காக இது வந்து இந்துப்பு, இதுதான் நம்ம எடுத்துக்கணும். இதில் தான் வந்துட்டு நமக்கு எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. ஸோ அதனால் வெங்காயம் வணக்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடிசு பொடிசாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இவங்க நல்லா வணங்கினோடனே முருங்கைக்கீரை கொட்டி நம்ம வணக்கி சாதத்தை கொட்டி பரட்டி எடுத்துக்கலாம். இதில் நான் வந்து எந்த தூளுமே சேர்க்கலை. வெறும் வரமிளகா வெங்காயத்துலேயே வந்து முருங்கைக்கீரை சாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே டேஸ்ட் தரும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இந்த ஸ்டேஜில் முருங்கைத்தழை கொட்டிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே மரத்தில் பறித்த முருங்கைத்தழை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது செம்மையாக இருக்கும். பொரியும் போட்டால் பொரியுது, நல்லாயிருக்கும். கட்டிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகிடுச்சு. முருங்கைத்தழை எப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள், பொரியிறது. நான் ஃபஸ்ட்டே சொன்னால பொரியும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம கொட்டும் போது எவ்வளோ தழை இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக வந்து வணங்கிருச்சு. இதுக்கு மேலே நம்ம இதில் சாப்பாடை கொட்டி கிளறிக்கலாம். சாதத்தை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து இதை பரட்டிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளறினதுக்கு அப்புறம் இவ்வளோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம பசங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்குதுன்னு கேட்க போகிறோம்.
பச்சை மிளகா காரம்.
பாருங்கள், நல்லா செம்மையாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்துட்டு கீரையாக கொடுத்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம், கட்டாயம் சாப்பிடும். ஏன்னா முருங்கைக்கீரை தாளிக்கும் போது அவ்வளோ ஒரு வாசம் வரும். நெய்யெல்லாம் முறிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான் போட்டு முறிப்பாங்க. ஏன்னா வாசம் செம்மையாக வரும். அதுக்காக தான். டேய் எப்படிடா இருக்கு
சாப்பிட்டு
சாப்பிட்டு சொல்லுங்க. வாயில் என்ன வச்சிருக்கிற?
வாயில் சாப்பாடு வச்சுக்கிறேன், நல்லா கையிலே காமிச்சிட்டான் சூப்பர்னு. இது சைடிஷ் எடுத்துக்கங்க,
இப்போ சைடிஸ் மறந்துட்டேன்.
வெங்காயம் எடுத்துக்கிட்டேன்.
காலிஃப்ளவர் மஞ்சூரி.
சில்லி.
வெங்காயம் அப்படியே போட்டுக்குங்க.
நவீனுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சமாக ஸ்லைஸ் மாதிரி. இது வந்து மாமாவுக்கு. மாமாவுக்கு தான் முருங்கைக்கீரை பிரியர், ரொம்ப ரொம்ப முருங்கைக்கீரை பிரியர் அவர் தான். இன்னொரு விஷயம், அவர் பச்சையாகவே சாப்பிடுவார், நல்லாயிருக்கும். டெக்கரேஷனுக்கு பாருங்கள், எங்கள் மாமாவுக்கு மட்டும் 2 மிளகா வச்சிருக்கேன். இது வந்து மாமாவுக்கு.
எனக்கு கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் சில்லி.
எங்கள் ஆள் காலிஃப்ளவர் ஆட்டி போகிறதுலேயே குறியாக இருக்கிறாரு. ஃபைன் போமா.
தண்ணி அதிகம் குடிக்காத தங்கம் சாப்பிடும் போது.
இதுதான் எனக்கு.
பச்சை மிளகாய் தின்னுட்டியா?
ஏ பச்சை மிளகா நான் போடவே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, வர மிளகாய் தின்னுட்டா கொஞ்சம்.
ஏன் கண்ணு தெரியலையோ?
கண்ணு தெரியாம அப்படியே தின்னுட்டேன்.
சரி, எப்படி இருக்குது?
கண்ணு தெரியாம தின்னுட்டியா? ஏ நான் கீழே விழுந்து நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குது.
சூப்பராக இருக்குதுல்ல? உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
வேற லெவல். வந்து இப்போ செம்மையாக இருக்குது. பச்சை வெங்காயம்
பச்சை வெங்காயம் திங்க மாதிரி தான் மாட்டிக்கிச்சு.
செம்ம சத்தியமாக போல உண்மையிலே செம்மையாக இருக்குது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி இந்த காலிஃப்ளவர் காம்பினேஷன் ப்ளஸ் வந்து முருங்கைக்கீரை சாப்பாடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது வீடியோக்காக இல்லை, உண்மையாலுமே அதில் ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரம் ஒரு முறைனாச்சும் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து என்ன டேஸ்ட் கொடுக்குதுன்னா ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் கொடுக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.